ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE Story TIME. வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதில் முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோ உனக்கு கனவு கண்டு எந்திரிச்சிருப்பான். என்னாச்சு அப்படின்னு அசிஸ்டன்ட் கேட்க, இல்லை நான் மனுஷனாக இருந்ததுலாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வர ஆரம்பிக்குது அப்படின்னு ஹீரோ சொல்ல, அசிஸ்டண்ட்டும் இதை கேட்டு ஷாக் ஆகிருப்பாரு. என்ன சொல்கிறீங்க பாஸ், 200 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் மனுஷனாக இருந்தது இப்போ உங்களுக்கு ஞாபகம் வருதா? அந்த டைமில் உங்களோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறான். ஈசுக்குன்னு என்ன எல்லாரும் கூப்பிட்டாங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஈசுக்கா? அந்த டைமில் எத்தனை பேர் இந்த பேரோட வாழ்ந்தாங்களோ என்னமோ தெரியல. அது மட்டும் இல்லாமல் 200 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்போ ஏன் உங்களுக்கு ஞாபகம் வருது அப்படின்னு அசிஸ்டன்ட் யோசிச்சுட்டு இருக்க. பாஸ் நான் கண்டுபிடிச்சிட்டேன், 200 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் மனுஷனாக இருந்திருக்கீங்க, இப்போ நீங்கள் மனுஷனாக மாறினதுனால தான் உங்களுக்கு பழைய விஷயம் ஞாபகம் வருது. அப்படின்னா நீங்களும் என்ன மாதிரி டோட்டலாக மனுஷனாக மாறிட்டீங்க, என்ன மாதிரி உங்களுக்கும் வயசாக போகுது அப்படின்னு அந்த அசிஸ்டன்ட் சொல்கிறான். என்னடா சொல்கிற அப்படின்னு ஹீரோ கண்ணாடி எடுத்து பார்த்துட்டு, ஐயோ மூஞ்செல்லாம் டல்லாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கும் வயசாகுமா அச்சச்சோ அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அடுத்த சீனே ஹீரோவும் ஹீரோயினும் காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ மெதுவாக ஹீரோயின் கையை பிடிக்கிறான். எதுக்கு இப்போ கையை பிடிக்கிற அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஏன் கையை பிடிச்சாதான் என்ன அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஆமாம் நீ தான் எல்லாரும் முன்னாடியும் என்ன ரிஜெக்ட் பண்ணி அசிங்கப்படுத்தி வச்சிருக்கே, இப்போ நம்ம ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டு சுற்றினா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. யார் என்ன நினைச்சா என்ன, நீ தான் ரொம்ப கூலான பர்சன் ஆச்சே, எதையும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டியே அப்படின்னு ஹீரோ கேட்டுட்டு இருக்கான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சுற்றி இருக்கிறவங்க என்னை பற்றி என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது என் காதுலேயே விழும், நான் அந்த விஷயத்தில் கவனமாக தான் இருப்பேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இங்கே பாரு, எல்லா பிரச்சனையும் உன்னால தான், என்னோட பவர் இப்போ உங்ககிட்ட வந்துருச்சு, எனக்கு இப்போ வயசாக ஆரம்பிச்சிருச்சு, பாரு என் மூஞ்சிலெல்லாம் சுருக்கு விழுந்துருச்சு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அப்படின்னா உனக்கு வயசாயிட்டு இருக்குங்கிறதுக்காக இப்போ என் கையை பிடிச்சியா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஆமாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நான் ஒரு மனுஷி, உன்னோட ஹெல்த்துக்கு சார்ஜர் தரக்கூடிய சார்ஜர் ஒன்று நான் கிடையாது, அதனால கையை பிடிக்கக்கூடாது அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, நீ மட்டும் என்ன என்கிட்ட பவர் இருக்குன்னு தெரிஞ்சதுனால தானே என்ன உன்னோட பாடி கார்டாக வச்சிருக்க, அப்படின்னு நான் உன் பாடி கார்டாக இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல, போ எனக்கு என்ன, நீ போனதுக்கப்புறம் எவனாவது என்னை கொன்றுவான், என்னோட சேர்ந்து உன்னோட அந்த பவரும் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. இப்போ என்ன நீ என்னை பிளாக்மெயில் பண்றியா அப்படின்னு ஹீரோ கேட்க, சார் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள் உடம்புக்கு சார்ஜ் ஏற்றுக்கிறதுக்காக நீங்கள் என் கையை பிடிக்கணும் அவ்வளோதானே, அந்த டைமை நம்ம வந்து தனியாக இருக்கும்போது பார்த்துக்கலாம், சுற்றி 4 பேர் இருக்கும்போது கையை பிடிக்க வேண்டாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அந்த டைம் எப்போ வரும் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆனால் அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் ஹீரோயின் அவ பாட்டு கம்பெனிக்குள்ளே போயிட்டு இருக்கா. அப்போ அங்கே ஒரு லேடியை காமிக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ஹோம்லெஸ் உமன் மாதிரி இருக்காங்க. ஆல்ரெடி இவங்க தான் ஒரு டைம் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு ஹீரோவை பயமுறுத்திருப்பாங்க. அவங்க ஹீரோ ஹீரோயின் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு பரவாயில்ல எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவங்களுக்குள்ளே ஏதோ ரகசியம் இருக்கும் போல இருக்கு. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே இப்போ ஹீரோயினோட ரூமுக்கு வர்றாங்க.
ஹீரோயின் என்ன பண்றான்னா அவளோட லேப்டாப்ல பாட்டி இறந்தப்போ அந்த டைம்ல யாராவது அங்க வந்தாங்களா, கொலைகாரன் இருக்கானா அப்படிங்கிற மாதிரி சிசிடிவி காட்சியெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கா. ஹீரோ நைஸா நழுவிடலான்னு பாக்குறான். உடனே ஹீரோயின் ஹீரோவையும் பிடிச்சி உட்கார வச்சு நீயும் செக் பண்ணு, அப்பதான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் சார்ஜ் போட அப்படின்னு சொல்லிடுறா. உடனே ஹீரோவும் உட்காந்து வரைக்கும் வரைக்கும் கம்ப்யூட்டரை பார்த்துட்டு என் கண்ணெல்லாம் எரியுது, 1.5 மணி நேரம் ஆச்சு, இதுக்கு நான் அந்த கொலைகாரனையே கண்டுபிடிச்சிருக்கலாம் போலயே அப்படின்னு ஹீரோ சொல்ல, உடனே ஹீரோயின் கேட்குறா, உன்னால கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியுமான்னு. ஆ முடியுமே அப்படின்னு ஹீரோ சொல்றான். அட படுபாவியா, அப்புறம் ஏன்டா இத்தனை நேரம் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு ஹீரோயின் கேட்க, நீ கேட்கல அதான் சொல்லலை அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அப்படின்னா ஓகே, இப்போ கொலைகாரனை கண்டுபிடி அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஹீரோவோ ஹீரோயினோட கையை பிடிக்க வந்துட்டு நிறுத்திட்டு, நீ என்கிட்ட நல்லா பேசிட்டு இருக்கிறதே அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், ஒருவேளை இப்போ நான் கொலைகாரனை கண்டுபிடிச்சிட்டேன்னா சார்ஜ் போட நீ உன் கையை தரமாட்டியோ அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அப்படிலாம் இல்லை, கையை தரேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. மறுபடியும் ஹீரோயின் கையை பிடிக்கிற மாதிரி வந்தவன் மறுபடியும் நிறுத்திட்டு, நான் எப்பெல்லாம் சார்ஜ் போட கேட்குறேனோ அப்பெல்லாம் நீ உன்னோட கையை தரணும், இடம் பொருள் ஏவல் ஆள் இருக்குன்னுலாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். சரி ஓகே ஓகே, முதல்ல நீ கொலைகாரனை கண்டுபிடி அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, உடனே ஹீரோவும் ஹீரோயினோட கையை பிடிச்சிட்டு ஒரு சொடக்கு போடுறான். அங்கே ஒன்றுமே ஆகலை. மறுபடியும் மறுபடியும் ஹீரோ சொடக்கு போட்டுட்டு இருக்கான், அங்கே ஒன்றுமே ஆக மாட்டுது. உடனே ஹீரோயினும் என்ன உன் பவர் வேலை செய்யலையா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. ஒரு நிமிஷம் அமைதியாரு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு ஒரு பேனாவை ஹீரோ பார்த்துட்டு ஒரு சொடக்கு போடுறான். அந்த பேனா தானா ஹீரோ கைக்கு வந்து நிற்குது. பாத்தியா என் பவர்ல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்றான். சரி உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தர் பேரை சொல்லு அப்படின்னு ஹீரோ கேட்க, உடனே ஹீரோயினும் இதோ என்னோட மேனேஜர் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஹீரோவும் ஒரு சொடக்கு போடுறான். இந்த டைம்ல ஹீரோயினோட அசிஸ்டண்ட்டு உள்ள காஃபி எடுத்துட்டு வராங்க. உள்ள பார்த்தா ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரையும் காணோம். எங்கடா ரெண்டு பேரையும் பார்த்தா ஹீரோயின் சொன்னாலே ஒரு மேனேஜர் அவர் எங்க இருக்காரோ அதுக்கு பக்கத்துலேயே ரெண்டு பேரும் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காங்க. அந்த மேனேஜரும் அங்க இருக்கவங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு. சரி நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் வந்த இடத்துக்கே போலாம்னு நினைக்கும் போது அந்த மேனேஜர் இவங்க ரெண்டு பேரையும் பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. பாவம் நம்ம டூஹி மேடம் அந்த பையன் கிட்ட ப்ரொபோஸ் பண்ணாங்க, ஆனா அந்த பாடி கார்டு பையன் எல்லார் முன்னாடியும் வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டான். பாவம் நம்ம டூஹி மேடம் அப்படின்னு அந்த மேனேஜர் சொல்ல, உடனே பக்கத்துல இருக்கவன் சொல்றான், இல்ல இல்ல ரெண்டு பேரும் ஒருவேளை சீக்கிரட்டா டேட் பண்ணிட்டு இருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்றான். ஒருவேளை ரெண்டு பேரும் டேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த குவான் எதுக்காக நம்ம மேடம் ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த மேனேஜர் கேட்கிறாரு. உடனே இன்னொருத்தர் சொல்றான், இல்ல இல்ல இதுல வேற ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றான். உடனே மேனேஜர் சொல்றாரு, அப்படின்னா நம்ம நம்மளோட மேடமை டீம் டின்னருக்கு கூப்பிடுவோம், அங்க ரெண்டு பேரும் வருவாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம ஒன்னா கையை பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் நமக்கெல்லாம் தெரியாம சீக்கிரட்டா டேட் பண்றாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு இவங்க இப்படி புரணி பேசிட்டு இருக்கத ஹீரோ ஹீரோயினும் அந்த மறைஞ்சு நின்று அந்த இடத்துல கேட்டுட்டே தான் இருக்காங்க. ஹீரோ வேற சும்மா இல்லாம ஹீரோயின் கையை வேற பிடிச்சிட்டு தானே இருக்கான். அங்க மேனேஜர் பேசிட்டு இருக்காரு, இப்படி ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்குள்ள லவ் வந்துரும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு இருக்க இவங்களும் ஐ டு ஐ பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ளே ஏதோ ஸ்பார்க் ஆகுற மாதிரி இவங்களுக்கே தோணுது. உடனே ஹீரோ பதறி போய் இங்கேருந்து கிளம்பலாம்னு நினைக்கும் போதே எதையோ தட்டி விட்டுறாங்க. சவுண்ட் வந்துடுது. வெளியே இருக்கவங்களாம் என்ன உள்ள யாரோ இருக்காங்களோ அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வெளியே இருக்க எல்லாரும் ஸ்டோர் ரூம்குள்ள ஏதோ இருக்கு போல சரின்னு மெதுவாக உள்ளே வந்துட்டு இருக்க உடனே ஹீரோ ஹீரோயின் கையை பிடிச்சிட்டு வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி கூட்டிட்டு வந்துடுறான். ஹீரோயினுக்கு ஹீரோ ரொம்ப நெருக்கமாக நிற்க ஹீரோயின் இதை பார்த்து பதறி போய் ஹீரோவை பிடிச்சி தள்ளி விட்டுறா. ஆனால் ஹீரோ சொல்கிறான், பாத்தியா என் பவரில் எந்த பிரச்சனையுமே இல்லை, என் பவரும் நல்லா தான் ஒர்க் ஆகுது, உன்னை கொல்ல வந்தவனோட ஃபேஸையும் நான் பார்த்தேன், ஆனாலும் அவன் இருக்கிற இடத்துக்கு என்னால் ஏன் போக முடியல அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். உடனே ஹீரோயின் கேட்குறா, ஒருத்தரோட ஃபேஸை வச்சு தான் அவங்க இருக்கிற இடத்துக்கு உன்னால் போக முடியுமா அப்படின்னு கேட்குறா. ஹீரோவும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா என்னை கொல்ல வந்தவன் அதுக்குள்ளே பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி முகத்தை மாற்றிட்டானோ அப்படின்னு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கா. நிஜமாவே அது உண்மைதான். ஏன்னா ஹீரோயினை கொல்ல வந்தவன் ஒரு முகமூடி போட்டுட்டு தானே கொல்ல வந்திருப்பான், அது இவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஹீரோவும் ஆஃபீஸுக்குள்ளே வர அங்கேருந்து கிளம்பி அங்கே வேலை செய்கிற ஒரு பொண்ணு ஹீரோ கிட்ட வந்து எனக்கு நைட்டு டின்னர் பார்ட்டி இருக்கு, நீயும் வரியா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. அதே நேரத்தில் ஹீரோவை அந்த நியூஸ் பேப்பர் கும்பல் தேடிட்டு இருக்கு இல்லையா, அந்த கும்பல் ஒரு பக்கம் ஹீரோ தேடிட்டு இருக்கு. அந்த டீமோட ஹெட்டு கிட்ட ஒருத்தன் வந்து ஒரு லெட்டர் ஃபோட்டோ வச்சுட்டு போகிறான். அவனும் எடுத்து பார்த்தா அதில் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் இருக்காங்க. இந்த ஃபோட்டோ வச்சுட்டு போகிறது வேற யாரும் இல்லை, ஹீரோயினை கொல்ல ட்ரை பண்ணாலே ஒரு சீரியல் கில்லர் அவன் தான். இந்த கில்லரோட மோட்டிவ் என்ன, அடுத்து இந்த ரவுடி கூட்டம் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறதுலாம் அடுத்தடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.